Welcome to Ooty natural herbals. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குடிப்பழக்கத்துக்கும் மலட்டுத்தன்மைக்கும் தொடர்பு இருக்கா, ஆண்மை குறைவுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ குடிப்பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆராய்ச்சி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மலட்டுத்தன்மைக்கு வந்து பெரிதும் வந்து இது ஒரு காரணமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, அதில் 52% பேருக்கு வந்து குடிப்பழக்கம் இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதனால வந்து மலட்டுத்தன்மை ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா டெஸ்டோஸ்ட்ரானே குறையுது ஒன்று. ரெண்டாவது வந்து இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய பேராமீட்டர்ஸ் லைக் வந்து மொட்டிலிட்டி, நீந்தும் தன்மை, இந்த நீந்தும் தன்மையும் குறையுது. அதே மாதிரி அதோடைய மார்ஃபாலஜி, அதாவது அதோடைய ஸ்ட்ரக்சர், அது வந்து டிஃபெக்டிவாக ஹெட் டிஃபெக்ட்ஸ் அந்த மாதிரியான டிஃபெக்டிவான ஸ்பெர்ம்ஸ் வந்து உருவாகிறதுக்கு வந்து இந்த குடி வந்து ஒரு காரணமாக இருக்குது. ஆல்கஹால் கன்சம்ஷன் முக்கியமாக சொல்லணும்னா. ஸோ ஸ்மோக்கிங்கை பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசலாம். ஸோ ஆல்கஹாலை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. சிலருக்கு வந்து சொல்லலாம், இல்லை சார் நான் ஆல்ரெடி குடிச்சிட்டு தான் இருக்கேன், ரொம்ப வருஷமாக குடிச்சிட்டு இருக்கேன், காலேஜ் காலத்துலேருந்து குடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஆனால் ஒரு குழந்தை ஆல்ரெடி இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கு தான் நான் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது குழந்தைக்கு ஏன்னா நீங்கள் ஓகே ஃபைன், நீங்கள் வந்து அந்த டைமில் உங்களுடைய உடல் அமைப்பு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். ஸோ அடுத்து ஒரு 5 வருஷம் இங்கே குடிப்பழக்கத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ நிச்சயமாக வந்து அந்த லெவல்ஸ் நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் பேசணும் இல்லையா? ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது ஸோ உங்களுடைய அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்பெர்மே வந்து அஃபெக்ட் ஆகுது, சரிங்களா? அதே மாதிரி குவான்டிட்டி, கான்சன்ட்ரேஷன், அந்த ஸ்பெர்ம் கான்சன்ட்ரேஷன், விந்தோடைய கான்சன்ட்ரேஷனும் குறையுது. ஸோ குவாலிட்டியும் குறையுது, அதோடைய குவான்டிட்டி அளவும் குறையுது, சரிங்களா? ஸோ குடியினால ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது வந்து ஓகே நீங்கள் குழந்தைகள்லாம் எனக்கு இருக்குங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து இது முக்கியமாக இதோட இன்னும் ஒரு பெரிய எஃபெக்ட் என்னன்னா ப்ரீமெச்சூர் இஜாகுலேஷன், அதாவது விந்து முந்துதல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இந்த குடிப்பழக்கம் வந்து கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸோ இதுல இருந்து வெளிவர்றது தான் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இன்னைக்கு அதிகமாக குடிச்சிட்டு இருக்கீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணுங்க. ஒரு டைம் ஒரு பக்கம் வந்து சிலர் எப்படி யோசிக்கிறாங்கன்னா, இல்லை சார் நான் வந்து அதிகமாக வந்து மருந்து சாப்பிட்டுக்கிறேன், நான் குடிக்கவும் செய்வேன் மருந்தும் சாப்பிட்றேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ எனக்கு குடிப்பழக்கத்தையும் விட முடியாது, அதே நேரத்தில் எனக்கு மருந்தையும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன் கிடையாது. உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின் வந்து ரொம்ப முக்கியம். நான் வந்து பாய்சனையும் சாப்பிட்டுக்குவேன், அதுக்கான மருந்தையும் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சரியான ஒரு வாதமாக நிச்சயமாக இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இது குடியும் வந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இல்லறத்தில் வந்து இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் சந்தோஷமா இருக்கும். அதனால தான் வந்து சொல்றாங்க, குடி குடியை கெடுக்கும். ஆண்மை குறைவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவை ஏற்படுத்துதுன்னு சொல்லி ஆராய்ச்சிகள் இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு.
ஆண்மை குறைவு, இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ், அதாவது மலட்டுத்தன்மை. ஸோ மலட்டுத்தன்மை ஏற்படக்கூடியவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்க வேண்டியது, எனக்கு குடிப்பழக்கம் இருக்கா இல்லையா, ஃபஸ்ட்டு அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நீங்கள் இதை மருந்தோ மாத்திரையோ இல்லை டாக்டர்ஸ்ட்ட போகிறது எல்லாமே அடுத்து தான். ஃபஸ்ட்டு உங்களுடைய அந்த டிசிப்ளின் அதை நீங்கள் கொண்டுட்டு வந்துட்டீங்க, அந்த குடிப்பழக்கத்தை குறைச்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு என்ன ஆகிடும், அதிகமான சான்சஸ் இருக்குது நீங்கள் ஃபெர்டைலாக மாறுறதுக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு பிக்கெஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னா, ஓகே, குடிப்பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்படக்கூடிய அந்த குவாலிட்டி குவான்டிட்டியில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் வருது இல்லையா, இது எல்லாத்தையுமே சரி பண்ணலாம். சரிங்களா? மூலிகைகள் மூலமாக சரி பண்ணலாம். ஆனால் அதை நீங்கள் விடணும். விட்டதுக்கு அப்புறம் தான் அதை சரி பண்ண முடியும். ஸோ இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் சொல்லுங்கள், நீ குறைச்சி சாப்பிடு, இல்லை சாப்பிடாத, இப்போ குழந்தைங்க உனக்கு பிரச்சனை இருக்குல்ல, இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸில் யாராச்சும் இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் ஒரு எஜுகேட் பண்ணுங்க.